வலம் அப்துல் அலமீன் வசலாம் அம்மாபாத் ஒன்றுக்குரிய சகோதரர்களே இந்த இன்றைய நாள் தர்பியா நிகழ்ச்சியினுடைய கட்டத்தை நாங்கள் எட்டியிருக்கிறோம் இந்த துவாவுடைய நிகழ்ச்சிக்கு முன்னராக இலங்கை திறநாட்டிலே ஏகத்துவத்தினுடைய வளர்ச்சி எப்படி ஆரம்பமானது என்கிற ஒரு தியாக வரலாறு உருக்கமான வரலாறுகளை ஆண்டுகளோடு குறிப்பாக ஈடுபட்ட நபர்களுடைய பேர்களை சுட்டிக்காட்டியே மிக உருக்கமான ஒரு உரை எங்களுக்கு முன்வைக்கப்பட்டது எங்களுக்கு முன்மாதிரியாக அல்லது எங்களுடைய மதிப்புக்குரிய ஷேக் அப்துல் வதூத் ஜெஃப்ரி ஹசரத் அவர்கள் நீண்ட காலமாக இந்த தாவா பணியிலே ஈடுபடுகின்ற ஒரு மிக முக்கியமான இலங்கை ஆளின் தமிழ் உலகறிந்த பேச்சாளராக பல நாடுகளிலே உரையாற்றிய மிக முக்கியமான ஷேக் அவர்கள் தாலா அவருடைய வாழ்க்கையிலே அவர் செய்த அந்த வரலா நிகழ்வுகள் அனைத்தையும் தாலா முழுமையாக கொண்டு கொள்வதோடு சேர்த்து இந்த நிகழ்ச்சியிலே எங்களுக்கும் இந்த தாவாவுடைய ஆர்வத்தை ஊட்டக்கூடிய வகையிலான அவருடைய அந்த எளிய நடையிலான இந்த வரலாறு உண்மையிலேயே மிக முக்கியமாக கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய செய்தி அல்லாஹு தாலா மென்மேலும் அவருக்கு இந்த மார்க்க பணியை இறுதி மூச்சு வரைக்கும் எடுத்துச் செல்வதற்கு அல்லாஹு தாலா வாய்ப்பளிக்க வேண்டும் அவருக்கு எங்களுடைய இந்த தர்பியா குழு அல்லது தர்பியா நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அதே போல் அசுகர் மௌலவி அதே போல் அப்துல் அசீஸ் மௌலவி அதே முத்து ஆவினீன்கள் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவர்கள் சார்பாகவும் நாங்கள் ஜசாகுல்லாஹ் வஹைரா முபாரக்லாஹூ ஃபீஹி என்று நாங்கள் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்ளுகிறோம் ஜசாக்கு முல்லாஹ் இப்பொழுது நாங்கள் இந்த எங்களுடைய விருதி கட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் இதில் இந்த பிரார்த்தனைகள் பொதுவாக இது மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை எங்களுடைய தொழுகையிலேயே சொல்லப்பட வேண்டிய ஓதுகின்ற நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலைஹ் வசல்லம் அவர்கள் எங்களுக்கு ஓதி காண்பித்த ஒரு மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை இதிலே இந்த பிரார்த்தனையினை சுபஹான கல்லாஹும்ம ரப்பனா வபி ஹம்திக அல்லாஹு மஃபிர்லி சொல்லுங்கள் சுபஹான கல்லாஹும்ம ரப்பனா வபி ஹம்திக அல்லாஹு மஃபிர்லி சொல்லி பாடமா பாடமாயி கொடுங்க பாபா ஆ பின்னுக்குள்ள எங்க சத்தத்தை காண இல்ல எல்லாரும் சேர்ந்து சொன்னாக்க பார் சில நேரங்களே யார் சொல்றாங்கன்னு தெரியாது பின்னுக்கு யார் பாடமாக்கினார்கள் பார்க்காம சொல்லுங்க பாபா மஷா அல்லா பரக்கலாம் பின்னுக்கு வேற அல்லா அல்லாஹ் வேற இந்த பிரார்த்தனையை பொறுத்த அளவில் நீ தூய்மையானவன் அதனுடைய பொருள் உன்னை போற்றுகிறோம் இறைவா எனக்கு மண் எனக்கு மன்னிப்பளிப்பாயாக என்கிற இந்த பிரார்த்தனை இல்லையா அந்த பிரார்த்தனையை நபிகள் நாயகம் சல்லாஹு சல்லாம் அவர்கள் ருக்குவில் இருக்கிற நேரத்திலே தொழுகையினுடைய ருக்குவிலையும் ஓதிருக்கிறார்கள் இந்த துவாவுக்கான பின்னணியையும் ஆயிஷா தாலா அன்ஹா சொல்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச மிக முக்கியமான ஒரு அத்தியாயம் சூராத் நசர் வெற்றி குறித்து பேசுகின்ற அல்லது ரசூல் சல்லாஹ் வல்லம் அவருடைய மரணத்தை அஜல் முடிகிறது என்பதை உணர்த்துகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சூறா இந்த சூறா இறங்கியதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலைவசல்ல அவர்கள் இந்த துவாவை அதிகமாக இருக்கிறார்கள் என்று அய்ஷார் அலி அல்லாஹு தாலான்கா என்ன செய்றாங்க சொல்றான் அப்ப கணியத்துக்குரிய சகோதரர்களே இதுல முதலாவதாக மூன்று பகுதிகளை நம்ம பார்க்கிறோம் ஒன்னே அல்லாஹு தாலாவை தூய்மைப்படுத்துகின்ற வார்த்தை சுபகானண்டா என்ன தாலா தூய்மையானவன் என்று நம்ம சொல்லக்கூடியது அதே போல புகழ் அல்லாஹு தாலாவை நம்ம என்ன செய்யறது புகழுகிறது அலக்துல்லா நம்ம சாப்பிட்டு முடிஞ்சோம் அலமதுல்லா சொல்லுவோம் தொழுகையில ஓதுற நேரத்தில் அலக்துல்லா ஓதுகிறோம் இப்படி பல இடங்களில் என்ன செய்யப்படுகிறது அல்லாஹுடைய புகழை சேர்க்கின்ற இந்த வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கிறது இரண்டாவது பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது மூன்றாவதாக அல்லாஹு மக்திரி இறைவா எனக்கு மன்னிப்பளிப்பாயாக என்னை மன்னித்தருள் என்று சொல்லி இந்த மூன்று பகுதிகள் இந்த துவாவில் என்ன செய்கிறது இருக்கிறது அப்போ நபியல் நாயகம் சல்லு அலைய வசல்லம் அவர்கள் தனது இந்த மக்கா வெற்றிக்கு பிறகு ருக்குவில் என்ன செய்யப்பட்டிருக்கு அதிகமாக இந்த துவாவை ஓதினார்கள் என்கிற செய்தியை என்ன செய்கிறாங்க ஆயிஷா தாலா ரசூல் அருமை மனைவி ஆயிஷா அம்மையார என்ன செய்கிறாங்க சொல்கிறார்கள் எனவே இது போல நிறைய துவாக்கள் பொதுவாக நாங்கள் இந்த துவா என்கிற பாடம் நான் வச்சிருக்கிறது காரணம் என்ன இந்த சந்தர்ப்பங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நம்ம அதை கடைப்பிடிக்கணும் செயல்படுத்தணும் இதை நம்ம என்ன செய்யுது முழுமையாக எப்பொழுதுமே சுபான விட அல்லாவுடைய தூதர் எங்கெங்கெல்லாம் ருக்குவில் பல துவாக்கள் இருக்கிறது சுஜூதுகளில் பல வகையான துவாக்கள் இருக்கிறது அதே போல என்ன செய்ய இப்படி என்னெங்கல்லா என்னென்ன துவாக்களை சொல்லி அந்த துவாக்களை மனநமிட்டு அதை எங்களுடைய இபாதத்துகளாக எங்களுடைய இபாதத்துக்கள்ல நம்ம என்ன செய்யணும் அதை கொள்வது கொள்வதுதான் இந்த துவா பாடத்தினுடைய மிக பிரதானமான நோக்கமாக இருக்கிறது அன்புக்குரிய சகோதரர்களே அப்ப இந்த வகையில இந்த துவா கண்டிப்பாக நான் நினைக்கிறேன் இப்பொழுதா பாடமாக இருப்பீங்களா நிறைய பேர் சுமாராக பார்க்காம பாடமிட்டு சொல்லக்கூடிய பாடம்னு சொல்லக்கூடிய ஆட்கள் கையெழுத்துங்கப்பா எத்தனை பேர் அல்லாஹ் மாஷா அல்லாஹால என்ன செய்யட்டும் இன்னும் உங்களுடைய இந்த ஞாபக சக்தியை மன்னம் எடுக்கிற சக்தி அல்லாமத்தாலா என்ன செய்யட்டும் தாலா அதிகரிக்கட்டும் அப்ப இது போல துவாக்களை நம்ம பாடம் சேர்த்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும் பிள்ளைகளுக்கு இந்த சிறிய வயதில் இந்த துவாக்களை நம்ம பாடமிட்டு கொடுத்துட்டோம்னு சொன்னா அதான் என்ன செஞ்சிருமதே ஆழமாக அவங்களுடைய உள்ளங்களில் வேறு ஒன்றிடும் பதிஞ்சிடும் அப்ப நம்ம என்ன பிற்காலத்தில் அந்த பிரார்த்தனைகளை அவங்க என்ன செஞ்சிருவாங்க சொல்லிக்கொள்வாங்க பொதுவாக அவங்களுக்கு தெரியும் சுபான ரப்பியல் அதையும் வபி சொல்லி என்ன செய்வாங்க சில புத்தகங்கள்ல ஆதாரமற்ற செய்திகள் எழுதப்பட்டிருக்கிறது ஓதக்கூடிய இந்த வபி வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கிறது சேர்க்கப்பட்டிருக்கிறது இது ஆதாரபூர்வமான செய்தி அல்ல சுபகான ரப்பியல் அதையும் என்கிற வார்த்தை தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது ஆதாரபூர்வமான செய்தி அப்ப அந்த வபிகம்பிங்கிறது ஒரு லைஃபான செய்தியின் ஊடாக இந்த இதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது ஆதாரபூர்வமான செய்தி இருக்கிற பொழுது நம்ம என்ன செய்யக்கூடாது ஒரு ஆதாரமற்ற செய்தி நம்ம நடைமுறை கொண்டு வரக்கூடாது அப்ப இது எங்களுடைய நாடுகள்ல சில துவாப்புகளை அல்லது புத்தகங்கள் என்கிற அடிப்படையில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது எழுதப்பட்டிருக்கிறது இப்படி அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு பாடம் விட்டு கொடுக்கிற நேரத்தில் ஆதாரபூர்வமான துாக்களை ஆரம்பத்தில இருந்து கற்றுக் கொடுத்துருவோம் பெரிய ஆட்களுக்கு இதை திருத்த முடியாம இருக்குது சரின்னு சொல்லிட்டு போறாங்க அங்க போய் ருக்குல என்ன வராங்கன்னு தெரியல அல்லாவும் ஆழம் அப்ப என்ன செய்யறது நம்ம ஆரம்பத்தில இருந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கிற தகவல்களை ஆழமாக உங்களுக்கு தெரியும் முக்கியமான தகவல்கள் இந்த தர்பியா நிகழ்ச்சியில் அகிதா சம்பந்தமாக உங்களுடைய கொள்கை சம்பந்தமாக நிறைய செய்திகள் சொல்லப்படுகிறது இதை எங்களுடைய வாழ்க்கையில நம்ம நடைமுறைப்படுத்தும் பிள்ளைங்களுக்கு கல்விதான் அதுதான் இதுதான் என்ன செய்யுது ஒரு மனிதனுடைய நாளை மருமையினுடைய சோர்க்கமா நரகமா என்கிற தீர்ப்பானிக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு புள்ளி அப்ப இதை நம்ம என்ன செய்யணும் எங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிப்பதோடு எதிர்காலத்திலும் நாம் என்ன செய்வது இந்த ஏகத்துவத்தோடு வாழ்ந்து கடைசி வரைக்கும் ஏகத்துவத்தோடயே இருந்து மரணிக்கக்கூடிய அந்த நல்ல அருமையான பாக்கியத்து தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தல்வானாக அதே போல சிறியதொரு அறிவித்தல் நான் நினைக்கிறேன் இந்த குரூப் அல்ல ஒரு மனன போட்டி நிகழ்ச்சி ஒன்று போடப்பட்டிருக்கிறது அதுல குரூப் எல்லா குரூப்லயும் மனிதமா போடப்பட்டிருக்கு இன்ஷால்லா அதுல முடிந்த சகோதரர்கள் முதலாவது ஜூஸு அஞ்சு ஜூஸு பத்து ஜூஸு முப்பது ஜூஸுன்னு சொல்லி செய்யப்பட்டிருக்கிறது போடப்பட்டிருக்கிறது பரிசுகள் இன்ஷா பரிசுகள்லா ஏற்பாடு இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லா அதனால் முடிந்த சகோதரர்கள் நம்மளுடைய தமிழ் ஜாலியார் சார்பாக என்ன செய்யுங்க யாரெல்லாம் இருக்கிறீங்களோ நிச்சால அதில் பின்வாங்காம அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுங்க அல்லாஹு தாலா அதில் உங்களுக்கு வெற்றியை தந்தா அது என்ன செய்யுது நமக்கும் ஒரு நல்லது அதே போல என்ன செஞ்சிடும் இன்னும் எங்களுக்கு அந்த குர்வானை படிக்கிறதுக்கு பாடம்புறதுக்கு அது ஆர்வமாக என்ன செஞ்சிடும் அமைஞ்சிடும் அதே போல நம்ம ஏற்கனவே இந்த ரமதானுடைய தொடர் நிகழ்ச்சிகள் இருக்கிறது அது சம்பந்தமான மேலதிகமான தகவல்களை எங்களுடைய தரப்பியாவுடைய பகுதியில் என்ன கடைசி தரபியா ஒன்று இருக்கையா ரமதானுக்கு முன்னாடி அதுல மேலதிகமான தகவல்கள் தருவோம் என்று கூறி விடைபெறுகிறேன் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட மீண்டும் ஒரு முறை ஷேக் அப்துல் வந்து ஜிபுரி அவர்களுக்கு நாங்கள் மனம் உகர்ந்து என்ன செய்கிறோம் உலமாற நாங்கள் வாழ்த்தை அவர்களுக்கு ஜிசா குல்லா ஜிசாஹா என்று நாங்கள் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் முடிவு கொண்டு வருகிறோம்